இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Maraivil Minnum Nakshatram ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பார்த்து கொண்டு வர்றீங்க, அநேகருக்கு அதை ஷேர் பண்ணுறீங்க, அதே போல் அநேகர் கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த நிகழ்ச்சியை குறித்து உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் அனுப்புகிற அந்த கமெண்ட்ஸ் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் அநேக ஊழியர்களை நம்ம பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் மறைவில் எப்படி மின்றாங்க, அவருடைய ஊழியங்கள், அவங்களுடைய அனுபவங்கள், அவங்க செய்கிற கடினமான பாதைகளை நம்ம பார்த்து நம்மளும் ஆண்டவருக்கென்று வைராக்கியமாய் ஓடுவதற்கு அது ஒரு உறுதுணையாய் நமக்கு இருக்கிறது. இந்த நாளிலும் மதுரை பட்டணத்தில் மேலக்கல் பகுதியில் தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஒரு போதகர் நம்ம இடத்துல வந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்த கடந்து வந்த பாதையை நம்ம அந்த நாளில் நம்ம கேட்க போகிறோம். எப்படி ரட்சிக்கப்பட்டாங்க, எப்படி தேவனுடைய ஊழியத்தை அவங்க கடினமாக செய்கிறாங்க அப்படின்றத நம்ம கேட்டு அறிந்து கொள்ள போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். Praise Lord pastor.
Praise God. முதலாவது தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
ஆமாம்
இரண்டாவது, இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் ஒருங்கிணைத்து அநேக ஊழியர்களை நீங்கள் வந்து உற்சாகப்படுத்தி கொண்டு வருகிறீங்க.
ஆமாம்,
அதனால உங்களுக்கும் உங்க ச எங்களுடைய சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி பாஸ்டர். பாஸ்டர், இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியில் அநேக போதகர்கள் அப்புறம் சின்ன சின்ன ஊழியங்களை செய்கிறவங்கெல்லாம் நம்ம பேட்டி எடுத்திருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு உங்களுடைய சாட்சியை கேட்கறதுல ரொம்ப நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம்.
நிச்சயம்.
நீங்கள் உங்கள் பேர், நீங்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க அப்படின்றத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க பாஸ்டர்.
கண்டிப்பாக. என்னுடைய பெயர் ஷிராஜுதீன்.
ஆ,
நான் ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தின் அந்த பின்புலத்தில இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு கர்த்தருக்கென்று குடும்பமாக ஊழியம் செய்வதற்கு தேவன் அனுகிரகம் செய்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம். ம் ம் ஸ்தோத்திரம்.
அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். என்னுடைய ரட்சிப்பு அப்படி என்று பார்த்தோம் என்றால், என்னுடைய தாயார் மூலமாக தான் வந்து நான் ஆண்டவரை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு.
ம் ஓ, கண்டிப்பா. ஆ
நாங்க பேசிக்கலி ம சென்னை பட்டணத்தில தான் என்னுடைய சிறு வயதின் தொடக்கம். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து சென்னை பட்டணத்தில தான்.
அப்படி இப்போ மதுரைக்கு எப்படி நீங்க வந்தீங்க பாஸ்டர்?
என்னுடைய தகப்பனார் அங்கு பணிபுரிந்து கொண்டிருந்தார்.
ம்.
கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ் என்ற ஹாஸ்பிட்டலிலே வந்து அவர் சீஃப் பார்மசிஸ்டாக பணிபுரிந்து கொண்டிருந்தார்.
ஓ
அவர் மறைவுக்கு பின்பு நாங்க மதுரைக்கு வர வேண்டிய ஒரு சூழல்.
ஓ
காரணம், என்னுடைய தாயாருடைய ஊர் அது வந்து மதுரை மாவட்டம் என்பதனால அங்க நாங்க கடந்து வந்தோம்.
மதுரை. சரி.
இங்கே வந்த பிறகு என்னுடைய படிப்பை தொடர்ந்தேன்.
ம்.
அ நாளடைவிலே வந்து எங்களுக்கு சில பிரச்சனைகள் சொந்த ஜனங்கள் மூலமாக எங்களுக்கு நேரிட்டது.
ஓ. ம்.
அதை தாண்டி நாங்கள் வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அ ஒரு சிக்கலிலே மாட்டிக்கொண்டோம்.
ஓ.
என்னவென்றால், அ என்னுடைய தாயாருக்கு இந்த பில்லி சூனிய கட்டு என்று சொல்லுவாங்க, மாந்திரீக கட்டுகள் என்று.
ஆமா ஆமா ஆமா.
அதுல அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்கள் மிகவும் ஒரு மரண போராட்டத்திலே இருந்தாங்க.
ஓ. ஐயோ.
அ அந்த மரண போராட்டத்தில இருந்து தேவன் எங்களுக்கு அற்புதமாக விடுதலை கொடுத்தார்.
இப்போ எந்த ஏஜில் நீங்கள் அந்த மாதிரி சந்திச்சீங்க பாஸ்டர்?
கிட்டத்தட்ட என்னுடைய தகப்பனார் மறைந்தது எண்பத்தி நான்காவது ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு.
ஓ. ம்.
அ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாவது ஆண்டு தொண்ணூத்தி மூன்றாவது ஆண்டு கர்த்தரை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு என்னுடைய தாயாருக்கு முதலாவது கிடைத்தது.
ம். ம்.
அ ஏனென்றால் நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே என் தாயார் இருக்கும்போது, அநேக நாங்கள் ஆராதிக்கக்கூடிய எங்களுடைய தெய்வம் அல்லாவிடத்திலே நாங்கள் தொழுகை செய்வதும், அ தொடர்ந்து தர்கா அ இப்படிப்பட்ட தர்காக்களுக்கு போய் அங்கு துவா செய்வதும் இது வழக்கமாக கொண்டிருந்தோம்.
ம். ம். ம்.
ஆனால் எங்களுக்கு ஒரு விடுதலை என்பது அதுல இல்ல.
கிடைக்கல. ஆ.
அ இன்னும் குறிப்பா சொல்ல போனோம் என்றால், மூன்று முறை தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறோம்.
ஐயோ. ஆஹா.
காரணம் வந்து குடும்பமாக குடும்பமாக.
குடும்பமாவே. ஆ.
அ காரணம் என்னவென்றால், எங்களுடைய அந்த அந்த பிசாசின் கட்டு என்னுடைய தாயாரை அ இரவிலே ஒரு பத்து மணிக்கு, பதினோரு மணிக்கு அவர்கள் கதவை தொறந்து கொண்டு நான் போய் பஸ்ஸிலே அடிபட்டு சாகப் போறேன்.
ம். ம். ஓ.
அந்த மாதிரி ஒரு தற்கொலை எண்ணங்கள் அவர்களை தூண்டிக் கொண்டே இருந்தது.
ஓ.
இப்படி வாழ்வதற்கு நாம் குடும்பமாக மரித்து விடலாம் அப்படின்னு முடிவெடுத்து ஒரு இரண்டு, மூன்று முறை நாங்கள் முயற்சி செய்திருக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் அந்த காலங்களிலெல்லாம் யாரோ ஒருவர் மூலமாக ஆண்டவர் வந்து எங்களை சந்தித்து அ அதிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
அ இப்படிதான் வந்து எங்களுடைய ஜீவன் காக்கப்பட்டது.
உங்க கூட பிறந்தவங்க சகோதரர்கள்?
என்னுடைய கூட பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் தான் என்னுடைய வீட்டிலே மூத்தவன்.
ம்.
எனக்கு பிறகு ஒரு சகோதரி மற்றும் ஒரு சகோதரன்.
ம்.
எல்லோரும் இரண்டு வயதுக்கு அ இளையவர்களாக இருக்கிறார்கள்.
இளையவர். சரி, சரி. இப்ப அப்ப தாயாருக்கு எப்படி விடுதலை கிடைச்சுச்சு சிஸ்டர்?
தாயாருக்கு அ விடுதலை கிடைத்ததுன்னா, இவர் இப்படிப்பட்ட ஒரு தேடலிலே இருக்கும்போது எப்படியாவது, ஏன்னா இன்னைக்கு வந்து ஜீவன் போயிடுச்சுன்னா, அ நாங்க மூணு பேருக்கும் யாருமே இல்லை. நாங்க அனாதையாக ஆக்கப்பட்டிருப்போம்.
ம், ம்.
வந்து இன்னைக்கு சொல்ல போனோம்னா மண்ணோட மண்ணா போயிருப்போம். இன்னைக்கு ஜ- அ அமர்ந்து பேசுவதே வந்து அது தேவனுடைய கிருபை தான்.
ம். கண்டிப்பா.
அப்போ ஆண்டவர் எங்களை முன்குறித்ததுனால ஒரு சகோதரர் மூலமாக, எங்கள் வீட்டில் அருகில் உள்ள ஒரு சகோதரர் மூலமாக, நீங்க எவ்வளவோ பிரயாசம் எடுத்து இருக்கிறீங்க, ஆஹ் மருத்துவமனைக்கு போய் பல லட்சங்கள் செலவு பண்ணியிருக்கிறீங்க, ஆனா வியாதி எதுவுமே இல்லைன்னுவாங்க.
ஓ! ம், ம். ம்.
எங்க போனாலும் வியாதி எதுவுமே இல்லை.
ம்.
ஆனா இவர்களுக்கு வந்து நாள் நாளுக்கு நாள் வந்து அவர்களுடைய உடல்நிலை மிகவும் மோசமாகிக் கொண்டே இருந்தது.
ம். ஓ!
வந்து அப்படிப்பட்ட சூழலில தான் அருகிலே இருக்கிற ஒரு சகோதரர் சொன்னார், இப்படிப்பட்ட பிரயாசங்கள்லாம் நீங்க படுறீங்க, நீங்க ஒரு முறை சபைக்கு வந்து பார்த்தால் நலமாக இருக்கும்னு என் இளைய சகோதரன் மூலமாக அஹ், சொன்னார்.
ம். ம். ம், ம்.
அதை என்னுடைய தாயாரும் நாங்களும் ஏற்றுக்கொண்டு, அஹ், சரி சபைக்கு தாயாரை மாத்திரம் அனுப்புவோம். ஏன்னா எங்களுடைய அந்த மார்க்கத்துல அஹ், ஆமா வைராக்கியம்ன்றதை காட்டிலும் அஹ், இவர்கள் எல்லோரும் ஒரு சிலை வணக்கம் உடையவர்கள் என்று நான் எங்களுடைய கருத்து.
வைராக்கியமா. ம். ஓ! ஓ!
கிறிஸ்தவர்கள் அவர்கள் எங்-, நாங்கள் அறிந்து கொண்டது ஒரு சிலுவை அல்லது இயேசு கிறிஸ்துவினுடைய உருவம், மாதாவினுடைய உருவம், இப்படியாக இவர்களும் மற்ற மார்க்கத்தை போல ஒரு சிலை வணக்கம் உடையவர்கள் தான்.
ம்.
ஆகையால் சிலை வணக்கம் என்பது எங்களுக்கு வந்து அது, அஹ், ஏன்னா ஏக தெய்வத்தை நாங்கள் வணங்குகிறவர்கள்.
ம். ம். ம், ம்.
ஆக நாங்கள் எங்களுடைய தாயாரை மாத்திரம் அனுப்புவோம், ஏன்னா எப்படியாவது விடுதலைக்காக, அதுவும் விடுதலைக்காக தான் வந்து அனுப்புவோம் என்று முடிவு செய்து அவர்கள் ஆலயத்துக்கு முதல் முறை கடந்து போனார்கள்.
அது விடுதலைக்காக. ஆ கண்டிப்பா. ஆ. சரி. ம்.
நாங்கள் இருக்கிற பகுதியிலே ஒரு அசம்பிளிஸ் ஆஃப் காட் சர்ச் இருந்தது.
ஓ! ம்.
அந்த சபைக்கு கடந்து போகும்போது நம்ம திரும்பி வந்து சொன்னாங்க, எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு, சமாதானமா இருக்கு, நான் தொடர்ந்து போறேன்னாங்க.
ஆ. ஆனா விடுதலை ஆகல.
ஆனா விடுதலை ஆகல, விடுதலை ஆகல.
ஓ!
ஒரு முறை அவர்களுக்கு அங்கு போன உடனே அவர்களுக்கு ஒரு சமாதானம்.
இருதயத்துக்குள்ள ஒரு சமாதானம். ம்.
இதுவரைக்கும் எங்கெங்கோ போய் நாங்கள் ப- பிரயாசம் எடுத்தோம், எதுவும் ஒரு மாற்றம் இல்லை.
ம்.
ஆனா இவர்களுக்கு சரீரத்திலே விடுதலை இல்லை என்றாலும் இருதயத்துக்குள்ள ஒரு சமாதானம் இருந்தது.
சமாதானம். ஓ!
ஆகையால் வந்து அவர்கள் தொடர்ந்து போக முடிவெடுத்தார்கள். அதற்கு நாங்களும் எந்த விதமான எதிர்ப்புகளும் சொல்லல.
ம். ம், ம்.
ஒரு நாள் போதகர் எங்கள் வீட்டுக்கு வந்து, நீங்க எல்லோரும் நீங்க ஆலயத்துக்கு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொன்னாங்க.
ம். ம், ம்.
சரி, இவ்வளவு ஒரு அக்கறையோடு வந்து ஒரு மூணா மூன்றாவது மனிதன் நமக்கு சொல்லுகிறாரே என்ற அவருடைய முக தாட்சிணிக்காக தான் நாங்கள் எல்லோரும் கடந்து போனோமே தவிர, தேவன் குறித்தோ அல்லது இயேசு கிறிஸ்துவை குறித்தோ எங்களுக்கு எந்த விதமான அஹ், காரியங்களும் எங்களுக்கு தெரியாது.
ம். ஓ! சரி. ம். ஈர்ப்பும் இல்ல. ஓ!
அஹ், அப்படி நாங்கள் ஒ- எல்லோரும் கடந்து போய் ஒரு மூன்று மாதங்கள் கழித்து என்று நினைக்கிறேன், அஹ் சபை ஆராதனை முடிவிலே எ- சபை மக்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று போதகர் சொன்னது நிமித்தம் எல்லாரும் சுற்றி நின்று எங்கள் குடும்பத்தை நடுவில் நிறுத்தி ஜெபித்தார்கள்.
ம், ம். ஆ. ஆ.
அது வரைக்கும் எனக்கு இந்த பேய், இந்த பிசாசு இப்படிப்பட்டதான காரியங்கள் இருந்தாலும் நாங்கள் தொழுகை செய்கிறவர்கள், நாங்கள் வந்து தொடர்ந்து வேதத்தை வாசிக்கிறவர்கள், அதனால எங்களுக்கு அது வந்து பாதிப்பு வராது அப்படின்ற ஒரு அஹ், ஒரு நம்பிக்கை.
ம். ம். ம்.
ஆனா அன்றைக்கு தான் நான் என் கண்கூடாக பார்த்தேன், அவர்கள் அலைக்கழித்து அந்த பிசாசு அவர்களை விட்டு வெளியேறினதை என்னால அதை உணர முடிந்தது.
ஓ!
அவர்கள் அது விடுதலையானதும் உணர முடிந்தது.
ஆ.
ஆனால் ம், அந்த ஒரு தாக்கம் பாருங்க, என்னுடைய தாயாருக்கு விடுதலை ஆன உடனே உடனே அது இது எல்லாம் அந்த ஆராதனையில நடந்து கொண்டிருக்கின்றன.
ம். ம், ம்.
என்னுடைய சகோதரி பாதிக்கப்பட்டாங்க.
ஓ!
உடனே அவர்களுக்காக ஜெபிக்கிறாங்க. என் சகோதரர் பாதிக்கப்பட்டார்.
ஓ!
அஹ் இப்படிப்பட்ட சூழல்ல தான் வந்து எனக்கு அது வரைக்கும் வேதத்தை வாசித்ததில்லை, வேதத்தை நாங்க கொண்டு போனதில்லை, எதுவுமே இல்லை.
ம்.
அப்போ இருந்த வேதத்தை கீழே இருந்த வேதத்தை எடுத்து என் மார்போடு அணைத்து கொண்டேன்.
ம்.
ஏனென்றால் அடுத்து என்னை தாக்கிடுமோ என்ற ஒரு பயம்.
ஒரு பயம். ம்.
அணைத்து கொண்டேன். ஆனால் அன்றைக்கு அது என்னை ஒன்றும் பாதிக்கவில்லை.
ம்.
அதில் இருந்து அஹ், முழுவதுமாக மீட்கப்பட்டோம்.
ம்.
இதோடு முப்பது வருடங்கள் ஆனது.
ஸ்தோத்திரம்.
அஹ், ஒரு பெரிய தேவ கிருபை என்னன்னா, எதன் மூலமாக நாங்கள் பாதிக்கப்பட்டோமோ அதன் மீதே அதிகாரம் செலுத்தத்தக்கதாக ஆண்டவர் எங்களுக்கு கிருபை அளித்தார்.
ம். ம். கிருபை.
ஏனென்றால் அநேக பிசாசு பிடித்த ஜனங்கள் அதன் பிறகு எங்கள் தாயார் ரட்சிக்கப்பட்டு அஹ், ஊழியம் செய்து கொண்டிருக்கிற வேலைகளிலே அவர்களிடத்திலே வந்து ஜெபித்தால் உடனடியாக அந்த பிசாசு அவர்களை விட்டு நீங்கும்.
ம். ம். ஓ!
அப்படிப்பட்ட ஒரு வல்லமையாக எங்களுடைய தாயாரை பயன்படுத்தி கொண்டு வந்தார்.
ஸ்தோத்திரம். இப்ப நீங்க உங்களுடைய தாயார் வந்து விடுதலை பெற்றுட்டாங்க.
ஆமா
இப்ப நீங்க எப்படி அந்த மார்க்கத்திலிருந்து முழுவதுமா நீங்க ஆண்டவருக்கென்று நீங்க வந்தீங்க பாஸ்டர்?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி.
ம்.
ஏனென்றால் ஒரு விடுதலை ஆன பிறகு அஹ், இதுதான் ஒரு சரியான மார்க்கம் என்று நம்ம முடிவு செய்ய முடியாது.
ம்.
ஆகையால் வந்து எங்களுக்கு ஜீவன் கொடுத்தது அது மாத்திரம்தான் தெரிந்தது.
ம், ம்.
மற்றபடி வந்து இதுதான் சரியான மார்க்கமா என்று முடிவு செய்யக்கூடிய ஒரு நிலையிலே நாங்கள் இல்லை.
ம்.
ஆனால் என்னுடைய தாயார் இதுல ரொம்ப வைராக்கியமா இருந்தார்கள்.
உறுதியா இருந்துட்டாங்க.
ஆமா, ஏன்னா எனக்கு ஜீவன் கொடுத்த அந்த இயேசுவை தான் என் வாழ்நாள் முழுவதும் நான் சேவிப்பேன் என்ற ஒரு முடிவோடு இருந்தாங்க.
ஆ. ம்.
ஆனால் நாங்களோ வந்து அப்படிப்பட்டதான ஒரு காரியங்கள் எங்களிடத்துல தென்படவில்லை.
ம்.
நாளடைவில் அவர்களோடு சபைக்கு கடந்து செல்ல, வார்த்தைகளை கேட்க, அப்போ அநேக கேள்விகள் வந்தது எங்களுக்கு.
ம். ம்.
ரட்சிப்பை குறித்ததான கேள்வி.
ஓ!
ரட்சிப்பு என்றால் எங்களுடைய மார்க்கம் கற்றுக் கொடுத்தது வேறு, அப்பொழுது இங்கு சொல்லிக் கொடுக்கிறது வேறு.
ம். சரி.
அதே போல கடவுளை குறித்து பார்க்க வேண்டும் என்றால் நாங்கள் ஏக தெய்வத்தை வணங்குகிறவர்கள், இங்கு திருத்துவ தெய்வம் என்று சொல்கிறார்கள்.
ம்.
இப்படி பல முரண்பாடான காரியங்கள் இருந்ததுனால உடனடியாக அவருடைய ரட்சிப்பின் அனுபவம் இல்லை.
ம்.
இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையிலும் இல்லை.
ஓ!
ஆனால் தொடர்ந்து நாங்கள் சபைக்கு போய் தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தோம்.
சரி.
அந்த வார்த்தை எங்களுக்குள்ளாக ஏதோ ஒரு காரியங்களை கிரியை செய்து கொண்டிருந்ததை நாங்கள் உணர முடிந்தது.
ஓ! ஸ்தோத்திரம்.
இவ்வண்ணமாக தான் வந்து நழி வழி நடத்தப்பட்டு ஒரு தொண்ணூத்தி ஐந்து ஆமாம் ஆண்டு வந்து எல்லாரும் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்று போதகர் வலியுறுத்தினதினாலே, அப்பொழுது எனக்கு ரட்சிப்பின் அனுபவம் இல்லை.
ம். ம். ஓ! ஆ. சரி.
ஆனா வந்து ஞானஸ்தானம் எடுத்துட்டோம். வந்து ஞானஸ்தானம் எடுத்துட்டோம்.
எடுத்துட்டீங்க. ஆ.
ஏன்னா
இப்ப உங்களுக்கு எதிர்ப்பு அப்படி இல்லையா?
நிச்சயமாக, ஏன்னா ஆரம்பத்திலே வந்து நாங்க யாருக்கும் தெரியாது.
ம், ம்.
ஏன்னா வேத வேதாகமத்தை கொண்டு போவதில்லை, அ அப்படிப்பட்டதான காரியம். எங்களுடைய வீடு இருந்தது பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லோரும் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியில இருந்தது.
ம்.
ஏன்னா அநேக இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுக்குன்னு ஒரு அந்த காலனி டைப்ல இருக்கும், மொஹல்லா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஒரு இடம். ஆமா. ஆ. ஓ!
அதுலதான் வந்து வசிப்பாங்க, ஒன்றாக கூடி இருக்கணும்னு. ஆனால் நாங்கள் தனிப்பட்ட இடத்துல இருந்ததுனால எங்களுக்கு அனுதினமுமான எதிர்ப்பு இல்லை.
ம்.
ஆகையால் நாங்கள் மறைந்து மறைந்து சென்று கொண்டிருந்தோம். எப்பொழுது என்னுடைய தாயார் வந்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்று வைராக்கியமாக அநேக ஜனங்களை போய் சந்திக்க ஆரம்பித்தார்களோ, அப்பொழுதுதான் நாங்கள் கிறிஸ்தவத்துக்கு வெளியே தெரிய ஆரம்பித்தோம்.
ஓ! வெளியில. ம்.
அப்போ வந்து ஜமாத்துல இருந்து வந்தாங்க, பலவிதமான காரியங்களை வந்து சொன்னாங்க.
ம்.
முதலாவது, ஏன்னா எப்ப எடுத்த உடனே எதிர்ப்பு என்பதை காட்டிலும் நாங்கள் அறியாமல் செய்கிறோம் என்று தான் நினைத்து கொண்டு அவர்கள் வந்து அவர்களுடைய காரியங்களை எடுத்து சொல்ல முயற்சி செய்தாங்க.
ஓ! ஓ!
பிறகு வந்து மிரட்டி பார்த்தாங்க.
ம்.
வந்து இப்படிப்பட்ட பல காரியங்கள் சந்தித்தது உண்டு. ஒரு புறம் இங்கு லோக்கல்ல உள்ள ஜமாத், இன்னொரு புறம் வந்து எங்களுடைய ஜனங்கள், என்னுடைய தகப்பனார் வீட்டார்கள் எல்லோரும், ஆமா உறவினர்கள்லாம் அவங்க வெளியூர், அத வெளியூர்ல இருக்கிறாங்க.
ம். ஓ! உறவினர்கள் எல்லாரும். ம், ம்.
இருந்தாலும் இதற்காகவே வந்து அவர்கள் பிரத்யேகமாக வந்து எங்களோடு பேசவும், எங்களுக்கு வந்து எதிர்ப்பாக பல காரியங்கள் செய்யவும் ஆரம்பித்தாங்க.
ம், ம். ம்.
ஆனா என்னோட தாயாருடைய வைராக்கியம் பாருங்க, வந்து நான் மரித்தாலும் நான் என் ஆண்டவருக்காக தான் மரிப்பேன் என்று சொல்லி மிகவும் வைராக்கியமா இருந்தாங்க.
ஓ! ஸ்தோத்திரம்.
ஏன்னா அந்த ஒரு தைரியம் எனக்கு அந்த நாட்கள்லயோ இருக்குமான்றது வந்து எனக்கு வாலிப வயது தான்.
ம்.
இருந்தாலும் எனக்கு கூட அந்த தைரியம் இல்லை.
ம்.
ஒரு சாதாரண பெண்மணி, அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது.
ம்.
ஆ வெளியே போய், அதாவது கதவை வீட்டை விட்டு அ கணவனோடு தான் போகணும். அவங்க தனியா இது வரைக்கும் போனதில்லை.
ம்.
அப்படிப்பட்ட வெளி உலகம் தெரியாத ஒரு நபர் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்ட தேவன் தான் உதவி செய்தார்னு நான் நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா, அநேகர் வந்து ஆண்டவர அறிந்து கொள்ளுகிறாங்க.
நிச்சயமா.
இஸ்லாம் மதத்திலிருந்து அறிந்து கொண்டாலும், சில கட்டுப்பாடுகள் நிமித்தமா, சிலருடைய மிரட்டல்கள் நிமித்தமா, முழுவதுமா அவங்கள வர முடிய வெளியில வர முடியாம இருக்கிறாங்க.
ம். நிச்சயமா.
ஆனா ஒரு வைராக்கியம் தான் அவங்களுக்குள்ள இருந்து, முழு குடும்பமும் நீங்க வெளியில வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பா. ஆமா.
ஆ.
அவங்களுடைய வைராக்கியம் வெறும் இயேசு கிறிஸ்து மீது மாத்திரமல்ல.
ம்.
இயேசு கிறிஸ்து அதாவது வேதம் சொன்ன அந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தின் மீதும் இருந்தது.
ம்ஹ்ம்.
நானும் என் சந்ததியும் கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்ற அந்த வைராக்கியம் அவர்களுக்கு அதிகமாக இருந்தது.
வைராக்கியம். ம்.
அப்படியாக எங்களை வளர்த்ததும் சிறு வயதிலிருந்தே என்னெல்லாம் வந்து ஒரு ஐந்து வயதுல இருந்தே குரான் சொல்லி கொடுத்து தான் வளர்த்தாங்க.
ம்ஹ்ம்.
வந்து ஏழு வயதுலலாம் ஹதியா பண்ணி முடிச்சேன்.
ம்.
ஆனா முழுவதும் அது அர்த்தம் தெரியவில்லை என்றாலும் வாசிக்க சில காரியங்கள் புரிந்து கொள்ள என்னால முடியும்.
ம். ஓ!
வந்து இப்படி பக்தி வைராக்கியமா தான் வளர்த்தது. அந்த பக்தி உள்ளவனை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் அவர்கள் அந்த பக்தி வைராக்கியத்தை எங்களோடு வந்து பகிர்ந்து கொண்டாங்க.
ஆ ஆமா. ம்.
அல்லது எங்களை எங்களுக்குள்ளாகவும் அதை வந்து வலியுறுத்தினாங்க.
ம். ஓ! ஆனா இப்ப நீங்க மூன்று பேரும் அவ்வளவா ஆண்டவருக்குள்ள வரல.
வரல.
ஆனா தாயாருடைய அந்த விசுவாசம் உங்கள ஆண்டவருக்குள்ள திருப்புனதா நம்ம பார்க்கிறோம் அந்த இடத்துல.
ஆமா, உண்மைதான். நான் ஊழியமாக இருக்கட்டும், எங்களுடைய அ ரட்சிப்பின் வாழ்க்கையாக இருக்கட்டும், விசுவாச வாழ்க்கையாக இருக்கட்டும், என்னுடைய ஜெப வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ரோல் மாடல் வந்து என்னுடைய தாயார் தான்.
ம். ம். தாயார்.
ஏன்னா அவர்களுடைய ஜெப வாழ்க்கையை பார்த்து தான் இப்படிதான் ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டேன்.
ஓ!
வந்து இரவும் பகலும் ஜெபிப்பாங்க.
ம்.
அவர்களுடைய விசுவாச வாழ்க்கையை பார்த்து தான் எல்லாவற்றையும் நாம் வந்து எந்த சூழ்நிலையிலும் நான் விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று கற்றுக்கொண்டேன்.
ம். கண்டிப்பா. ம்.
அவர்களுடைய பக்தி உள்ள வாழ்க்கையை பார்த்து தான் வந்து பக்தி என்றால் என்ன என்பதை வந்து நான் புரிந்து கொண்டேன். ஆகையால் முழுக்க முழுக்க என்னுடைய தாயாரை கொண்டுதான்.
ம்.
ஏன்னால் ஒவ்வொருவருக்கும் ஆஹ் ஒவ்வொருவரை வந்து பயன்படுத்துவார். இப்போ யோசுவாவை வந்து முன்னடத்துவதற்கு மோசே இருந்தார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
அதே போல ஒவ்வொருவரையும் ஒவ்வொருத்தரை பயன்படுத்தினார்.
ம்.
எங்கள் குடும்பத்தை பொறுத்தளவுக்கு எங்கள் தாயாரை தான் அதற்கு ஒரு முன்மாதிரியாக வைத்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன்.
ஆண்டவர் முன்மாதிரியா கண்டிப்பா. இப்ப எப்படி நீங்க ஊழியத்துக்கு எப்படி வந்தீங்க பாஸ்டர்?
ஊழியத்திற்கு ஆஹ் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு முன்பதாகவே வந்து என்னுடைய சகோதரன், என்னுடைய இளைய சகோதரன், என்னுடைய சகோதரி இவர்களெல்லாம் ஊழியத்தில் இருந்தார்கள்.
இளைய சகோதரர். ஓ! ம். சரி.
அதுதான் நான் ஒரு பெரிய ஒரு கிருபையா அல்லது பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதமா நான் வந்து கருதுறேன்.
ம்.
ஏன்னா இன்றைக்கு எத்தனையோ ஊழியர்கள் உடைய பிள்ளைகள் அல்லது விஸ்வ பரம்பரை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய தயங்கி கொண்டிருக்கிற நாட்களிலே என்னுடைய தாயாருடைய வைராக்கியம், என்னுடைய மூன்று பிள்ளைகளும் வந்து தேவனுக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்ற அவர்கள் விடாத ஒரு வைராக்கியமான ஜெபம் வந்து அந்த அசைத்தது வந்து ஒவ்வொருடைய இருதயத்தையும் அசைத்தது வந்து.
ம். ஓ! ஸ்தோத்திரம். ஆ. ம். ம்.
என்னுடைய சகோதரன் வந்து ஒப்பு கொடுத்தான். அவன் வந்து டெல்லியில போய் பைபிள் காலேஜ்ல படிக்க ஆண்டவர் உதவி செய்தார்.
ஸ்தோத்திரம். ஆ.
அவன் முடித்து வந்த பிறகு அவருக்கு இங்க மதுரை பட்டணத்திலே வந்து கருப்பாயூரணி பகுதியில் ஒரு சபை ஊழியத்தை, அதுவும் என்னுடைய தாயார் தான் ஏற்படுத்தி கொடுத்தார்கள்.
ம். ம்.
அங்கு போய் ஊழியம் செய்து அங்கு ஒரு சபை உருவாக்கி கொடுத்த உடனே இவர் அந்த வேதாகம கல்லூரி முடித்து வந்த உடனே அந்த சபை பொறுப்பெடுத்து கொண்டார்.
ம்.
எனக்காக கிட்டத்தட்ட பதினெட்டு வருடம் ஜெபிச்சிருக்காங்க.
தாயார்.
பதினெட்டு வருடம் நான் ஊழியத்துக்கு வர வேண்டும் என்று.
ஓ! வரணும். ம்.
எனக்கு வேற எந்த ப்ராஃபஸஸ் மூலமாக எனக்கு ப்ராஃபஸி எதுவுமே கிடைக்கல. என்னுடைய தாயார் தான் எனக்கு ப்ராஃபஸி சொன்னாங்க, ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார் என்று.
ம். சரி. ம். ம்.
ஆனால் நான் ஒரு தொழில் முனைவன், விளம்பர நிறுவனத்தை நடத்தி கொண்டு வந்தேன் இங்கே மதுரை மாவட்டத்தில்.
ஆ. சரி.
ஒரு நல்ல டிஜிட்டல் ஃப்ளெக்ஸ் எல்லாம் நம்ம இப்போ பிரிண்ட் பண்றீங்களா, அதெல்லாம் மதுரை மாவட்டத்தில் முதல் முதலாவது ஒரு ஐந்து பேர் தான் வந்து அதை வச்சு நடத்தி கொண்டு இருந்தாங்க.
ஆமா, ஆமா.
அதுல நான் ஒரு நபர் வந்து ரொம்ப பிரபலமாக இருந்தது.
ஓ! ஓ!
அதை நடத்தி கொண்டு வரும்போது தான் வந்து என்னால் ஊழியத்துல முழுவதும் இடம் கொடுத்து வர முடியல.
ஓ! முழுசு. ம்.
தாயார் சொன்னாங்க, இந்த மாதிரி ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார்னு.
ம்.
ஆண்டவர் என்னோடும் பேசட்டும், அப்போ வந்து நம்ம ஊழியத்துக்கு வருவோம்னு.
சரி. அ.
ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு எனக்குள்ளாக ஒரு ஸ்பார்க், ஒரு ஸ்பார்க் என்னன்னா வந்து நான் ஏதாவது ஆண்டவருக்கு செய்யணும், ஏதாவது ஒரு ஆண்டவருக்கு செய்யணும்.
ம். ஓ!
அது வரைக்கும் வந்து தம்பியுடைய ஊழியத்துக்கு ஒரு பேக் போனா இருக்கலாம் அப்படிதான் என்னுடைய கருத்து.
ஆ.
ஃபினான்ஷியலா சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்தது.
சப்போர்ட் பண்ணலாம். ஆ.
ஆண்டவர் வந்து நீ ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு உள்ளான ஒரு, வேற எதுவுமே வந்து நான் வேதத்தை படித்தாலும் அதை உட்கொள்ற அளவுக்கோ புரிந்து கொள்ற அளவுக்கோ அன்றைக்கு அவ்வளவு பக்குவம் இல்லை. ஆனா உள்ளான ஒரு உணர்வு எனக்கு சொல்லி கொண்டிருக்கிறது, நீ வந்து ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு.
ம், ம், ம். ஓ!
அப்போ என்னுடைய தம்பியுடைய சபை தானே, நானும் ஏதாவது ஒரு ஊழியத்தை செய்கிறேன்னு சொன்ன உடனே சிறுவர் ஊழியங்கள், அப்புறம் ஆராதனை நடத்துவது, இவைகள் எல்லாம் வந்து எனக்கு கொடுத்தாலும் எனக்கு திருப்தி இல்லை.
ஆ. ம், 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 ம். ம். சரி.
ஏன்னா அவர்கள் எல்லோரும் என்னை வந்து நான் மூத்த சகோதரன்னால ஒரு கனமான ஒரு நபரா நினைச்சிட்டு இருக்கிறாங்களே தவிர என்னை வந்து மற்ற போதகரை போல அந்த ஊழியத்தை செய்வதற்கு என்னை வந்து வழி நடத்தலை.
ம், ம். ம். சரி.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து எனக்குள்ளாக இந்த ஒரு வாஞ்சை கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருந்தது.
ம். ம்.
அப்போ நான் ஊழியம் செய்யணும்னா என்னுடைய தரிசனம் எல்லாம் இஸ்லாமியர்கள் மத்தியில தான் ஊழியம் செய்யணும்.
ஓ.
ஏன் அப்படின்னா வந்து நான் அந்த கோத்திரத்தில இருந்து வந்ததுனால மாத்திரமல்ல, அவர்கள் மத்தியிலே இன்றைக்கு ஊழியம் செய்வதற்கு இன்றைக்கு அநேகர் எழும்பல, அநேகர் அதற்கு முன் வரல.
ம். ம்.
ஏன்னா நாங்க ரட்சிக்கப்படும் போது தனித்து விடப்பட்டவர்களாக நாங்க ஃபீல் பண்ணோம்.
கண்டிப்பா. ஆ.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நபர்கள்லாம் இருப்பாங்களே, இவங்களை இப்படி நம்ம எப்படியாவது இவங்களை வழி நடத்தணும், ஆண்டவருக்குள்ளாக வழி நடத்தணும்ன்றது எனக்கு வாஞ்ச.
ம். அது மாதிரி இருதயத்துக்குள்ள இருந்த வாஞ்ச
ஆமா, ஒரு வாஞ்ச. ஆனா எப்படி செயல்படுத்தணுன்றது வந்து எனக்கு தெரியல.
தெரியல.
அ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் வந்து எனக்கு ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது இரண்டாயிரத்தி பதினான்காவது ஆண்டு இறுதியிலே மேலக்கால் பகுதியில ஒரு சபை நடந்து கொண்டிருந்த சபை பூட்டப்பட்டிருக்கிறது பூட்டப்பட்டிருக்கிறது அ அப்படின்னு வந்து நான் கேள்விப்பட்டேன்.
ம். ம். ஓ. ம்.
அப்போ அது வரைக்கும் வந்து நான் அந்த விளம்பர நிறுவனம் நடத்தி கொண்டிருந்தேன். எனக்கு கீழாக கொஞ்சம் ஒரு முப்பது பேர் வேலை பார்த்து வேற கொண்டிருந்தாங்க.
ம்.
அதெல்லாம் உடனே இமிடியேட்டா வந்து என்னால் ஸ்டாப் பண்ண முடியாது.
ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை நிறுத்திட்டு இரண்டாயிரத்தி பதினான்கு இறுதி ஆண்டில் வந்து அந்த சபையை நான் பொறுப்பெடுத்து நடத்தணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன்.
ம். சரி.
அப்படியாக கடந்து வந்தது தான் இந்த மேலக்கால் பகுதிக்கு.
சரி பிரதர்.
எனக்கு ஊழியத்துல முன் அனுபவம் இல்லை, யாரும் எனக்கு கற்றுக் கொடுக்கல.
சரி. ம்.
அதே போல நான் வேதாகமத்தை குறித்து அப்போதான் நான் வந்து பயின்று கொண்டு இருக்கிறேன்.
ம். ம்.
மாஸ்டர் ஆஃப் டிவினிட்டி என்ற கோர்ஸ் சேர்ந்து பயின்று கொண்டு இருக்கிறேன்.
படிச்சிட்டு இருக்கீங்க. ஆ.
இப்படிப்பட்ட சூழல்ல வந்து ஆண்டவர் எனக்கு இந்த அழைப்பை கொடுத்து இந்த மேலக்கால் பகுதிக்கு கடந்து செல்ல உதவி செய்தார்.
ம். சரி. சரி பாஸ்டர். இப்போ உங்களுடைய சாட்சி கேட்கும்போது எங்களுக்கே ரொம்ப ஆர்வமா இருக்குது.
நிச்சயமாக.
இப்ப ஆனா நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு அழகா ஒரு காரியத்தை சொன்னீங்க. தாயார்ட்ட இருந்து அந்த வைராக்கியம் எங்களுக்குள்ளேயும் அது கடந்து வந்திருக்குன்னு சொல்லி.
உண்மை.
இப்ப அவங்களுடைய ஜெபம் உங்களை மாற்றுனதா நீங்க சொன்னீங்க.
நிச்சயமாக. ம்.
இப்ப பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் என்னன்னா, தன்னுடைய பிள்ளைக்காக ஜெபிப்பாங்க.
ம்.
நல்ல ஒரு வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஆனா ஒரு தாயார் என்னுடைய மூன்று பிள்ளைகளும் ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு அவங்க வாஞ்சித்து ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ பார்க்கிற நேர்களும் இனிமேல் அவங்க பிள்ளைங்களுக்கும் ஊழியத்தை செய்யணும்னு சொல்லி ஜெபிப்பாங்கன்னு கண்டிப்பா நான் விசுவாசிக்கிறேன்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
என்ன நேர்களே, பாஸ்டருடைய நம்ம சாட்சியை கேட்டோம் பாருங்க. அவங்களுடைய தாயார் எவ்வளோ வைராக்கியமா வேறு ஒரு மத நம்பிக்கையில இருந்தாலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் எவ்வளோ கடினமா இருந்தாலும் வைராக்கியமா அவரை பின்பற்றினாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பிள்ளைகளையும் அதே பாதையில நடத்துவதற்கு ரொம்ப கவனமுள்ளவங்களா இருந்திருக்கிறாங்க.
ஸோ நீங்கள் இதன் மூலமாக கற்றுக்கொண்ட காரியங்களை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் அபியாசப்படுத்தும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்த வாரத்தில் இன்னும் மேலதிகமான காரியங்களை பாஸ்டர் இடத்துல நம்ம கேட்டு நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். Praise the Lord.